ஆடு வளர்த்தவங்க வந்து இது வரைக்கும் நட்டமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து அப்ப தொழில் பார்க்க தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
அந்த ஆட்டாலாம் இவ்வளவு தூரம் நான் வந்து இன்னைக்கு மனுஷனா இருக்கேன். இன்னைக்கு அரசியல்லையும் கொஞ்சம் பெரிய நல்லா பொறுப்பா இருக்கேன். 6 ரூபாய்க்கு வாங்கி 12 ரூபாய்க்கு இதை கரெக்டாக 100 நாள்ல வித்துடலாம், லேசாக வித்துடலாம். ஒரு 20 ஆடு சென்னை ஆடு வச்சிருந்தா அவன் வந்து மாதம் அவனுக்கு வந்து 50,000 ரூபா கிடைக்கும்.
ம்.
காசு வந்து நல்லா கொடுக்க ஆட்டு தொழிலில். வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் இந்த ஒரு மாதம் வளர்த்துருக்கேன், சோடி 12 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ம். ம்.
இந்த தீவனம் போட்டிருக்கேன்.
ம்.
இது போக எனக்கு ஏதாவது ஒரு 500 ரூபா குட்டிக்கு 500 ரூபா அடிச்சாலும் கொடுத்துருவேன்.
நீங்க இது வரைக்கும் எத்தனை லட்சம் சம்பாரிச்சிருக்கீங்க?
நான் இது வரைக்கும் வந்து பணக்காரங்க வந்து வளர்க்கல வந்து நட்டம் வந்துடுது, ஏழை வளர்க்கற வந்து நல்ல லாபம்.
ம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் தம்பி,
அண்ணா உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
என் பேர் வந்து முத்துராமலிங்கம். இது வந்து கோயில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட் வந்து மேற்க சுபாநகர்னு இருக்குது.
ம்.
இந்த சுபாநகரில் நான் ஆட்டு பண்ண வச்சிருக்கேன்.
இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை எத்தனை வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கு?
இந்த ஆடு தொழில் வந்து 10 வருஷமா பார்த்து இப்போ 45 செம்பராட்டு கிடா குட்டி இருக்கு.
இப்போ நம்மகிட்ட எவ்வளவு ஆடுகள் இருக்கு? இதெல்லாம்
வெள்ளாடு வந்து ஒரு 5. இது எட்டயபுரம் சந்தையில் வாங்கினேன். பாதி பாதி வந்து வீட்டில் கிராமத்தில் மொத்தமாக வந்து கொண்டாந்து விற்பாங்க எட்டயபுரம் சந்தையில்.
சரி.
அப்படியே மொத்தமாக லாட்டாக வாங்கிட்டு அதில் பாதி பிரித்து வாங்கினோம்னா வேற வேறையாக இருக்கும்.
ஆ.
அதனால் ஒரே இதாக ஒரே ஆள்கிட்ட மொத்தமாக வாங்கியிருக்கேன்.
இதெல்லாம் என்ன ரகத்தை சேர்ந்தது?
இது வந்து பொட்டு ஆட்டோட சேர்ந்தது. செம்பராட்டு குட்டி பொட்டாடு வந்து இந்த கோடைகளுக்கு காலத்துக்கும் ஏற்றதாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் இதை விரும்பி நான் வாங்கியிருக்கேன். இது பூராமே 4 மாத குட்டி.
இப்போ சந்தையில வாங்குச்சுன்னா நம்ம எத்தனை மாச குட்டிகளா வாங்கணும்ண்ணே? எத்தனை மாச குட்டிகளா வாங்கினா நமக்கு ஒரு பாதுகாப்பா நம்ம வளர்த்து எடுத்துடலாம்?
அது வந்து பாலுடைய மறந்து மேய்ச்சல் இருக்க குட்டியை வாங்கினா தான் நமக்கு வந்து அதை பராமரிக்க முடியும்.
ம்.
பாலுடைய குட்டியை வந்து வாங்கினோம்னா அது வந்து விலை கம்மியாக இருக்கும். சோடி 7 ரூபாயிலேருந்து 9 ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க.
ம்.
அதை விட்டு ஒரு 10 ரூபாய்க்கு மேலே நம்ம வாங்கினோம்னா அது குட்டியை வந்து திரண்ட குட்டியாக இருக்கும்.
ம்.
நமக்கு வளர்க்கறதுக்கு நமக்கு தோதா இருக்கும்.
ம்.
அது நோய் நொடி வராது.
ஆனா இப்போ செம்மறி குட்டிகளா வாங்கி வளர்க்குறீங்க, ஏன் வெள்ளாடு வளர்க்கலாண்ணே? வெள்ளாடு வளர்த்தா நல்ல லாபம் தானே?
வெள்ளாடு வந்து ஆரம்பத்தில் வளர்த்தேன் நான்.
ம். ம்.
வளர்த்ததில் தாயாடு வளர்க்கும் போது குட்டி ஓடும் போது அது ரொம்ப ஒரு அந்த குட்டி போட்டு வளர்க்கறதுக்கு ரொம்ப லேட்டாச்சு.
ம். ம்.
லேட்டானா அதுலேயே கரை குட்டி போட்டால் அது நமக்கு நட்டமாயிருது.
ம். ம்.
அதனால அந்த செம்பராக்கு தாய் ஆட்டை விற்றுட்டு கிடாயாக வாங்கி வளர்த்தேன்.
ம். ம். ம்.
அந்த கிடாயாக வாங்கி வளர்க்கும் போது நல்லா இருந்தது, கிடா நல்லா இருந்தது. கோயில் வளர்த்துக்கு வாங்கும்போது நல்லா இருந்தது.
ம். ம்.
ஆனால் அதை வந்து ஒன்னோட ஒன்று சண்டை ஓட்டு முட்டுறதுல நம்மளை பராமரிக்க முடியல என்னால். அதனால அதை விட்டுட்டு இப்போ வந்து எல்லாம் செம்பராட்டு கடாயை வாங்கி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். வெள்ளாடு வளர்த்ததுல லாபம் தான்.
ம்.
ஆனால் இந்த செம்பராடு வளர்ப்பு உள்ள லாபம் அதில் வராது. செம்பராடு வந்து படக்குன்னு உண்டாயிருது, வெள்ளாடு வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால செம்பராடுக்குள்ள நான் உள்ள லைனுக்கு அந்த லைனுக்கு வந்தேன். பொட்டுக்குட்டி வந்து ஒரு மதுரை சைடு வந்து கொஞ்சம் நல்லா வேல்சியனாக போகும். இது வந்து அதே போல் வந்து இந்த காலத்துக்கும் கோடைக்கும் வந்து அது தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு பொட்டுக்குட்டியாக இருந்தது.
ம். ம்.
அதனால இதை முதல்ல விரும்பி இதை வாங்கி வளர்த்தேன்.
அண்ணா உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்களேன்.
நான் வந்து கோயில்பட்டியில் ஆயில் மில்லில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனோடனே என்னால் வேறு எந்த வேலைக்கும் போக முடியல.
ம்.
பிறகு நோய் வீட்லேயே நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பண்ணேன், நோய் வருது, அந்த வருது, கால் வருது, கை வருதுன்ட்டு சுகர் வருதுன்னாங்க.
ம். ம்.
பிறகு எல்லாருமே வீட்டில் சொன்னாங்க, ஆடு வாங்கி விடுதான், நீங்கள் அதை பாருங்க, பெரிய ஆள் தானே, அப்போ ஆட்டை பாருங்க நாங்கள்.
ம். ம்.
அப்போலேருந்து செம்பராடு வெள்ளாடு குட்டியோ ஆட்டோட்டம் வாங்கினேன். ஆடு நல்லா குட்டி ஓட்டு நல்லா உற்பத்தி ஆச்சு. பிறகு அது பிறகு என்னால் அதை வந்து பராமரிக்க அவ்வளோ லாபம் கிடைக்கல, லாபம் வந்து அதில் அதிகமாக கிடைக்கல.
ம்.
அது பிறகு கிடாயை வாங்கினேன். கிடாயை வாங்கினோடனே கிடாய் நல்லா இருந்தது, கோயில் வளத்துக்கு போடிக்கிட்டு இருந்தது. ஆனால் அது நிறைய வளர்க்க முடியல, கம்மியாக தான் வளர்க்க முடியும்.
ம்.
நிறைய வளர்த்தா நம்மளால் பராமரிக்க முடியல, அது ஓடுறதுனால அதை விட்டு இப்போ வந்து நான் வந்து செம்பராடு வந்து வாங்கி வளர்த்துருக்கேன்.
ஆ. ம்.
ரொம்ப நல்லா இருக்குது, நிம்மதியாக உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது.
ஆனா வேற ஒரு தொழிலை நீங்க ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்துருக்கலாம், ஒரு பிசினஸ் தேர்ந்தெடுத்துக்கலாம், ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்ந்துருக்கலாம். ஏன் அதை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வந்தீங்க?
நமக்கு அந்த அளவுக்கு படிப்பறிவு கிடையாது. வேற ஏதாவது ஒரு கம்பெனியில் கணக்குள்ள போக பாடுறதுக்கு படிப்பறிவு கிடையாது.
ம். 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 ம்.
இதுதான் எனக்கு சாத்தியமாக இருந்தது. நம்ம சொந்த ரூபாயை போட்டு முதலீடு போட்டு சொந்த தொழில் போல
ம். 10 வருஷமா அப்ப ஆடு வளர்ப்புல இருக்கிறேங்கிறீங்க. 10 வருஷத்துல என்ன ஒரு லாபத்தை பார்த்துட்டீங்க இந்த ஆடு வளர்ப்புல?
நான் மெல்ல இருந்து வரும்போது காசு 5 பைசா கொண்டு வரல.
ம். ம்.
இப்போ ஆடு வளர்த்தா பிறகு இடம் வாங்கியிருக்கேன், செட்டு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு போட்டு செட்டு போட்டிருக்கேன்.
ம்.
ஊரில் ஒரு வீடு கட்டி இன்னைக்கு ஓரளவு ஒரு அந்தஸ்தா மக்கள் மத்தியில் ஒரு அந்தஸ்தா இருக்கேன் நான்.
ம். எல்லாமே இந்த ஆடு வளர்ப்புலையா?
ஆடு வளர்த்தான் இப்போ 24 மணி நேரம் போதலாம் குடியா இருந்தேன் நான்.
ஆ.
அரசியல் வெளியே வரும்போது 5 பைசா இல்லாமல் வந்தேன்.
ஆ. ஆ.
அந்த 2 லட்சம் 3 லட்சம் நைசே கொடுத்தாங்க.
ஆ.
அதுக்கு கடன் இருந்தது வெளியே, அதை வாங்கி அப்படியே கொடுத்துட்டு அப்படியே வந்தேன்.
ம். ம்.
அந்த ஆட்டாலாம் இவ்வளோ தூரம் நான் வந்து இன்னைக்கு மனுஷனாக இருக்கேன். இன்னைக்கு அரசியல்லையும் கொஞ்சம் பெரிய நல்லா பொறுப்பாக இருக்கேன்.
ஆடு வளர்ப்புல அவ்வளோ
நல்ல நல்ல லாபம் கிடைக்கும்.
இல்லை, எல்லாருமே பொதுவாகவே லாபம் லாபம்னு சொல்றாங்க. எனக்கு இந்த லாபத்தை பத்தி நீங்க சரியா சொல்லுங்க.
லாபம் வந்து இது வந்து வளர்ச்சி அடைய அடைய நமக்கு வந்து பேங்க்ல போட்டுக்க ரூபா வந்து எப்படி வட்டியோட முதலோட கூடிக்கிட்டே இருக்கோ அந்த மாதிரி இந்த ஆடு வளர்த்தவங்க வந்து இது வரைக்கும் நட்டமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து அப்ப தொழில் பார்க்க தெரியலன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
100க்கு 100 உண்மையா அவங்க தொழில நான் ஆட்டுல வந்து நட்டப்பட்டுட்டேன் அப்படின்னா அது தவறான வழியில அந்த ரூபா போயிருக்கும்.
இப்ப நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க, நட்டம்னு சொல்லிட்டு வெளியே வந்துருந்தாங்களே.
அவங்க வந்து பந்தாவுக்காக 4 பேரை 10 பேரை வேலைக்கு போட்டு 4 பேர் தெரியட்டும்ட்டு இறை கிரைய வாங்கி போட்டு மேய்ச்சல் இல்லாம அது வந்து ஆள் சம்பளத்தை அதிகமாக போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த கூலி கொடுக்க முடியாம அதை ஆட்டை வித்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
ம். என்னென்ன வகையில நட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்க அனுபவம்?
ஆளு கூலி இந்த ஆடை பராமரிக்கிறதுக்கு அந்த தொழுவை தூக்குறதுக்கு சுத்தப்படுத்த எடுத்ததுக்கெல்லாம் ஆளை கூப்பிட்டு வேலை பார்த்தோம்னா இந்த ஆட்டு தொழில லாபம் வரும்.
ம். ம்.
தான் ஆள் சொந்த ஆள் வேலை பார்க்கணும். வேலை பார்த்தா நல்ல காசு கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு ஒரு 20 ஆடு இருக்கு, 30 ஆடு இருக்குன்னா அது வந்து குட்டி ஓடுனா அந்த குட்டியை வந்து பெருசாக நமக்கு காசு வரும்.
ம்.
அதுபோல் கிடாயை வாங்கி விட்டுருக்கோம். ஒரு சுமாராக ஒரு 5000 ரூபாய்க்கு 6000 ரூபாய்க்கு ஒரு கடாயை வாங்கி விடுவோம். அப்படி 10 கடா 60,000 ரூபாய்க்கு வாங்கி விடுறோம்னா அது ஒரு 6 மாதம் கழிச்சு அந்த கடாயை வந்து 1 லட்சம் 1.25 லட்சம் போவோம், டப்புலாக போவோம். அப்போ அந்த காசு நமக்கு மிச்சம் தான்.
ம்.
நம்ம பெரிய ஆளை பொறுப்பாக இருந்து நம்ம கண்ணு கருத்துமா இருந்து பார்த்தோம்னா அதில் காசு நல்ல லாபம் இருக்கு.
இப்போ இந்த பண்ணையில உங்களுக்கு ஒரு நாளைக்கு என்னென்ன வேலைகள் இருக்கு அதை மட்டும் உங்களுக்கு இந்த பண்ணையில.
இந்த பண்ணையில காலையில வந்தோடனே தூத்து தண்ணி வச்சு வைக்கணும்.
ம். ம்.
வச்சுட்டு ஆட்டை வெளியே பற்றி விட்டோம்னா நம்ம ஒரு ஆளே செஞ்சால் கொஞ்சம் மலப்பாக இருக்கும்னா வீட்டில் என் வீட்டுக்காரர் வந்து காலையில் வந்து தூத்து அந்த தண்ணி வச்சுட்டு போயிடுவாப்புல.
ம். ம். ம்.
ஒரு 5-6 சம்பளத்தில் தண்ணி வச்சுட்டு போயிடுவாப்புல.
ம்.
நான் காலையில் 6 மணிக்கு 6:30க்கு பத்துனோம்னா ஒரு 8:30 மணிக்கு கொண்டாந்து அடைச்சிட்டு இந்த இறை இருக்குது, இந்த பொட்டு, இந்த பருத்தி விதை, அடுத்து இந்த சின்ன சின்ன தவிடு கீடு எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
இதை பூரா மிஸ் பண்ணி அந்த காடியில் போடுவேன். தின்னு முடிஞ்சோடனே ஒரு 11 மணிக்கு நல்லா தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவோம். அடுத்து மறுபடியும் வந்து என் வீட்டுக்காரிய 3 மணிக்கு 3:30க்கு ஸ்கூல்லேருந்து கூட்டி வந்து மறுபடியும் 4 மணிக்கு பத்துவேன். பற்றி அடுத்து வந்து ஒரு 6:30க்கு அடைப்பேன்.
ம்.
அடைச்சோடனே வந்து உள்ளே அடைச்சோடனே உள்ள தண்ணியையும் குடிச்சிட்டு ஒரு 7-8 மணிக்கு இதே இறைய நைட்டு போடுவேன்.
ம்.
போட்டோன்னே தின்னு முடிஞ்சோடனே அழகாக அது போய் அழகாக படுத்துரும். அந்த இது வந்து காலையில் ஒரு தொழில் அடைச்சா நைட்டில் ஒரு தொழில் அடைக்கணும்.
ம்.
அடைச்சா அது ஆரோக்கியமாக இருக்கும்.
இல்ல, பொதுவாகவே இந்த மாதிரி குட்டிகளை வந்து ஃபுல்லாக கைத்தீவனம் போட்டு தான் வளர்க்குறாங்க இந்த கிடா குட்டிகளை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்,
நீங்கள் ஏன் மேய்ச்சலுக்கு கொண்டு போறீங்க?
அது இந்த 2 மணி நேரம் மேய்க்கிறதுனால அது அந்த அந்த இறை தின்னு நம்ம போட்டிருக்க இறை தின்னு அது எப்படி ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு குட்டியோட ஒரு இதாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து வவுறு ஊதி இருக்குது, இல்லை இது வந்து ஒரு புள்ளமாக இருக்குது, இல்லை இது வந்து காய்ச்சல் அடிக்கு அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியும்.
ம். ம்.
அதே இது நம்ம வெளியே பத்தாம 2 மணி நேரம் மேய்க்காம இறைய போட்டுக்கிட்டே இருந்தோம்னா என்ன நோய் வருதுன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அது மொத்தமாக பாதிச்சிரும்.
ம்.
அது பிறகு நம்ம ஆயத்துலேருந்து மருந்து இருந்து மாத்திரை மருந்து கொடுத்தாலும் அதில் சேதாரம் வரும். அப்படி சேதாரம் வரும்போது அவங்களுக்கு நட்டமாயிரும். நட்டம் வராமல் பார்க்கறதுக்கு நம்ம 2 மணி நேரம் வெளியே பத்தணும். அது மேய்தோ மேயிலையோ ஆரோக்கியமாக இருக்குது.
ம்.
அதே போல் வந்து 2 மணி நேரம் மேய்க்கிறதுனால நமக்கு அந்த 2 மணி நேரமும் ஃபுல்லாக மேய்க்கிறதுனால நமக்கு இறை வந்து மிச்சமாயிடுது. அந்த இறை மிச்சமாகும் போது அதில் நமக்கு அது லாபம் தானே வந்துடுது, எக்ஸ்ட்ரா காசு நமக்கு வந்துடுது.
இந்த குட்டிகளுக்கு என்னென்ன தீவனம் போடுறீங்க, என்னென்ன அளவுல போடுறீங்க, என்னென்ன நேரத்துல போடுறீங்க?
காலைல 2 மணி நேரம் மேய்ச்சிருவேன். மேய்ச்சிட்டு வந்து அடுத்து வந்து ஒரு மணி நேரம் இப்போ தண்ணி குடிக்கிட்டுன்னு உள்ளே விட்டுருவேன்.
ம்.
விட்டு அது பிறகு ஒரு 10-11 மணிக்கு தண்ணி வந்து பச்சை தண்ணி.
தண்ணி பச்சை தண்ணி தானா?
ஏன்னா நம்ம அந்த இறை போடுறதுனால நம்ம தவிடு போட்டு வச்சோம்னா அந்த இறை சாப்பிடாது, கழிச்சல் வந்துடும்.
ம். ம். ம்.
அதனால் பச்சை தண்ணி வச்சுக்கிட்டா சுத்தமாக அது மாட்டிக்கு நிம்மதியாக குடிச்சிடும்.
ம். ம்.
அதனால் பச்சை தண்ணி தான் வைப்பேன்.
ம்.
இங்கே இறை வந்து ஒரு 5-6 ஐட்டம் இருக்குது.
என்னென்ன இருக்கு சொல்லுங்க.
பருத்தி விதை ஃபஸ்ட்டு, அடுத்து சீனியர் போட்டு கொஞ்சம் போல் பேருக்கு போடுவேன், நிறைய போட மாட்டேன்.
ம். சரி.
சீனியர் போட்டு போடுவேன். அடுத்து மசுறு பொட்டுன்னு வாங்கி வச்சுருக்கேன்.
ம்.
அடுத்து வந்து உளுந்தங்கூரணை, பாசிப்பருப்பு குருணை, கோதுமை தவிடு, அடுத்து மக்காச்சோளம் உடச்சி வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
மக்காச்சோளத்தை வந்து உடச்சி வச்சுருக்கேன். முழுசாக போட்டால் அப்படியே முழுசு முழுசாக வெளியே வந்துடும். அதனால் அரைச்சி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன்.
ம்.
இதை எல்லாமே மிஸ் பண்ணி அந்த மனைக்கு தேங்காய் புண்ணாக்குன்னு வாங்கி வச்சுருக்கேன். அதை நனைய போட்டு அந்த நனைய போட்டு உள்ளே போட்டோம்னா அந்த இறை பூரா மிஸ் ஆகி ஒன்று போல் வந்து ஈரப்பசை கொடுத்துரும்.
ம். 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 ம்.
அப்போ ஈரப்பசை கொடுக்கும்போது அது திங்கும் போது போச்சல் வராது.
ம். ம்.
நம்ம அந்த புண்ணாக்கு நனைய போட்டதை வந்து அதை போட்டு மிஸ் பண்ணலைன்னா அதை மட்டும் அள்ளி போட்டோம்னா அது திங்கும் போது போச்சல் வரும். அதனால அந்த புண்ணாக்கு நனைய போட்டு அதை ஊற போட்டு வச்சு போட்டோம்னா அழகாக தின்னு நல்லா நிம்மதியாக இருக்கும். அது பிறகு வெளியே விட்டோம்னா தண்ணி தான் குடிக்கும், நிம்மதியாக இருக்கலாம். கழிச்சல் வராது.
நோய் நொடி வராது, நல்லா இருக்கும்.
இது நீங்க சொல்ற தீவனங்கள்லாம் ஒரே அளவுல மிக்ஸ் பண்றீங்களா? இல்ல ஒண்ணு கூட குறையா பருத்தி விதையை கொஞ்சம் கூட போட்டேன், இப்போ மக்காச்சோளத்தை கொஞ்சம் அதிகமாக போட்டேன், அந்த மாதிரி ஏதாட்டும் ரேஷியோல கூட குறைய போடுறீங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. பருத்தி விதை கூட்டிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
மற்றது வந்து கூட, மற்றது வந்து ஒரே கப்பு அளவு வச்சுருக்கேன்.
ம்.
அந்த கப்பு அளவு விட்ட போட்டுருவேன். பருத்தி விதை வந்து எவ்வளோ போட்டாலும் நமக்கு வந்து அது அதிகமாக போட்டாலும் அது அந்த பருத்தி விதைக்காக அது மேய்ச்சல் நல்லா மேயும்.
ம்.
ஆனால் பருத்தி விதை குறைஞ்சதுன்னா மேய்ச்சல் இருக்காது.
ஆனா சிலர் வந்து பருத்தி விதை வந்து செரிமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறாங்களே, எப்படி?
அதுக்கு தான் நான் காலைல 2 மணி நேரம் மேய்ச்சிறேன், சாயந்தரம் 2 மணி நேரம் மேய்ச்சிறேன். அது உள்ளே அவங்க போட்டு வச்சிருந்தாங்கன்னா அது செரிமானம் வராது.
ம்.
அதுபோல் அவங்க அரிசி போட்டாலும் செரிமானம் அது வந்து வவுறு ஊதும். அந்த 2 மணி நேரம் வெளியே பார்த்தனால ஓடி ஆடி வர்றதுனால அந்த நோய் நொடி வராமல் இருக்கு.
இப்போ நம்மகிட்ட 45 குட்டிகள் இருக்கு அப்படின்னீங்க. இந்த குட்டிகளுக்கான ஒரு நாள் தீவன செலவு என்ன ஆகுது?
300 ரூபா வரும் ஒரு நாளைக்கு.
300 ரூபா அப்படிங்கிறது ரொம்ப குறைவா தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
குறையினா நம்ம 2 மணி நேரம் மேய்ச்சிடோம்ல, 2 4 மணி நேரம் மேய்ச்சிடோம்ல.
ம்.
அப்போ இந்த 300 ரூபா தீவனத்தை விட அது வந்து 300 300 600 ரூபா தீவனம் வெளியே சாப்பிட்ருது.
600 ரூபா தீவனத்துக்கு 300 ரூபாய்க்கு நீங்க மேய்ச்சிடுறீங்க.
மேய்ச்சிடுறேன்.
சரி, இந்த 300 ரூபா தீவனம் இப்போ சிறு குட்டிகளா இருக்கு. இந்த 300 ரூபா தீவனத்தை மேற்கொண்டு இப்போ வளர வளர அதிகரிப்பீங்களா எப்படி?
வளரும் போது கூட்டுவேன். கூட்டும் போது தீவனம் வந்து 300 300 350 வரும், 400 வரும், 500 வரும்.
ம்.
500 வரும்போது எனக்கு வந்து அது ஆடு வந்து அதிகமாக சம்பாதிக்க பண்ணி கொடுத்துருது.
ம். ம். ம்.
அது வந்து காசு அது பெரிய ஆக பெருசாக ஆக ஆக அந்த இது வந்து ஆடு அந்த கிடாய் வந்து எனக்கு சம்பாத்தியம் பண்ணி கொடுத்துருது.
ம்.
அது வந்து எனக்கு பாதிப்பு தெரியாது.
சரி, இந்த குட்டிகளை வந்து எத்தனை மாசம் வளர்க்கணும்னு ஒரு முடிவுல வாங்கி வச்சிருக்கீங்க?
இது வந்து எல்லாருமே வந்து பண்ண வெளியே மேய்ச்சலுக்கே போகாதவங்க வந்து 90 நாள்னு சொல்லி 90 நாள் 100 நாள் வளர்க்காங்க.
ம். ம்.
நான் வந்து இதை வந்து கொம்பெல்லாம் இப்போ உருவி விட்டுருக்கேன்.
சரி,
அதனால ஒரு வருஷம் வளர்க்கலாம்னு ஆசைப்பட்றேன்.
ஒரு வருஷம் அடுத்த பக்ரீத்துக்கு கணக்கு பண்ணி வளர்க்குறீங்க.
கணக்கு பண்ணி வளர்க்கேன்.
இந்த நட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு? ஏன் இந்த தொழிலை விட்டு வெளியே போறாங்க?
ஆடு வளர்ப்புக்கு வந்து நட்டம் வர்றதுக்கே வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க சப்போஸ் வாங்கும்போது 1000 ரூபா கூட கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா அந்த 1000 ரூபாய்க்கு நம்ம வளர்த்துட்டா சரியா போயிடும்.
ம். ம்.
ஆனால் இவங்க என்ன செய்தாங்கன்னா இந்த ஆடு நம்ம ஒரு 100 குட்டி 50 குட்டி 70 குட்டின்னு வாங்கிட்டு வந்து அந்த மாதிரிக்கு இவங்க எதுவுமே பார்க்கல.
ம்.
நான் 100 குட்டி வாங்கிட்டேன், நீ வேலைக்கு வாப்பா நீ வேலைக்கு வாப்பான்னு ஒரு 4 ஆளை போட்டுறாங்க.
ம். ம்.
அந்த 4 பேருக்கு வந்து ஆடு வளருதோ வளரலையோ அந்த 4 பேர்த்துக்கு வந்து 1ஆம் தேதி ஆனாலும் 1ஆம் தேதி ஆனாலும் சம்பளத்தை ரூபாய் எண்ணி கொடுக்கணும்.
ம்.
அதே போல் வந்து ஒரு 2 மணி நேரம் வெளியே ஆட்டை மேய்ச்சாங்கன்னா அது வந்து இந்த ஆடு வந்து என்ன புழுக்க போடுது, எது நொண்டுது, எது வவுறு ஊதிருக்கு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
இதே வேலைக்கு ஆள் விட்டா வந்து அதை பார்த்து கரெக்டாக வந்து சொல்ல மாட்டான்.
ம்.
தான் ஆளுனா சொந்த ஆளுனா அதை பார்த்துருவாங்க போது அது லாபம் அவனுக்கு எல்லா இதுவுமே ஒரு இதாக கை கொடுக்கு. அதனால வந்து தான் ஆள் வந்து பொறுப்பாக பார்த்தா தான் லாபம். என்னைக்கு இருந்தாலும் சம்பளத்துக்கு ஆள் விட்டால் லாபத்தை பார்க்க முடியாது. 100க்கு 100% சம்பளத்துக்கு ஆள் விட்டால் பார்க்க முடியாது.
இத்தனை வருஷம் ஆடு வளர்ப்பு அனுபவத்துல ஆடுகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வருது, அந்த நோய்கள்ல இருந்து எப்படி அந்த ஆடுகளை காப்பாத்துறீங்க?
நோய் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, காணா வந்திருப்பாங்க, வவுத்து பூச்சி வந்திருப்பாங்க, வவுத்தால வந்திருப்பாங்க, மூக்குச்சளி வந்திருப்பாங்க.
ம்.
ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ நாளாக 10 வருஷமா வளர்க்கேன், எந்த நோயுமே வரல.
ம்.
அது காரணம் வந்து நல்லா காற்றோட்டமாக என் ஆடு வந்து இருக்கனால, அந்த ஒரு நெருக்கடியான இதில் இல்லாமல் காற்றோட்டமாக இருக்கனால எந்த நோய்க்கு நான் இது வரைக்கும் நான் ஆட்டை இழந்ததே கிடையாது.
ம்.
அப்படி ஏதாவது 1 2 வருது அப்படின்னா அதை நான் அந்த ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னா அதை நானே வீட்டில் வந்து மஞ்சள் தடவி உப்பு போட்டு காய போட்டு அந்த இதை வச்சுக்கிட்டேன், வெளியே கொடுக்க மாட்டேன் யாருக்கும்.
ம். ம். ம்.
பட் உங்களுக்கு பிரிச்சு பாருங்கன்னா ஒரு அரை கிலோ 1 கிலோ அப்படி ஃப்ரீயாக.
இப்போ சந்தையில இருந்து ஆடு வாங்கிட்டு வந்துட்டீங்க, அதுக்கு ஏதாட்டும் முதல் சிகிச்சை ஏதாட்டும் பண்றீங்களா? ம்.
சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனே மறுநாள் வந்து அதுக்கு வந்து மறுநாள் வந்து அதுக்கு நல்லா குளிக்க ஊற்றணும்.
கொஞ்சம் முன்னாடி.
அந்த ஆட்டை வந்து குளிக்க விடாம அந்த உள்ள நம்ம தொழுக்குள்ள விடக்கூடாது.
ம்.
அவங்க எங்கே விட்டாங்க, எங்கே போனது, எங்கே வந்ததுன்னு தெரியாது.
ம். ம்.
அதனால வந்ததே சரின்னு நைட்டு கொண்டு வந்து சாயந்தரம் கொண்டு வந்தால் மறுநாள் காலையில் அதை நல்லா குளிக்க ஊற்றிடணும்.
ம்.
குளிக்க ஊற்றணும்னா அந்த நாளைக்கு வெயிலில் விட்டுறணும்.
ம்.
வெயிலில் விட்டால் நல்லா கெச்சின்னு உணர்ந்துடும்.
ம்.
மறுநாள் காலையில் வந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் அதுக்கு புழுநீக்கி மருந்து கட்டாயம் கொடுத்தாகணும்.
ஓ, மறுநாளே கொடுத்துருவீங்க?
மறுநாளே கொடுத்துருவேன், புழுநீக்கி மருந்து கொடுத்துருவேன்.
ம்.
கொடுத்துட்டு ஒரு 3 மணி நேரம் இறையும் தண்ணியும் வைக்காம உள்ளேயே போட்டுருவேன்.
நீங்களே கொடுத்துட்றீங்களா இல்லை இல்லை அது என்ன அளவுல கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்குறீங்க?
நாங்களே கொடுத்துருவோம் போய். அது நான் வந்து மெடிக்கலில் போய் கேட்டோன்னா குட்டியை தரத்தை சொல்லுவேன்.
சரி.
தரத்தை சொல்லும் போது அவங்க இந்த அளவு கொடுங்க அப்படிம்பாங்க.
ஆ.
மெடிக்கல்லாம் வாங்குவேன், காசு கொடுத்தா வாங்குவேன்.
ம்.
அது நயமாக இருக்கும், நல்லா இருக்கும். 3 மில்லி, 5 மில்லி, 10 மில்லி.
அதாவது இப்போ வாங்குறது இங்கே ஒரு 4 மாசம் குட்டியாக வாங்குறீங்க.
4 மாத குட்டி வாங்கினோம்னா 3 மில்லி ஊற்றுவேன்.
ம்.
ஒரு 5 மாதம்னா 6 மாதம்னா 5 மில்லி வாயில பிடிச்சி ஊற்றிடுவேன்.
எல்லாத்துக்குமே வாயில பிடிச்சி ஊற்றி விட்ருவீங்க. ம்.
அதே போல் அதுக்கு மேலேனா 10 மில்லியை ஊற்றிடுவேன்.
ம். ம்.
ஊற்றுனோன்னா 3 மணி நேரம் அதை மேய்க்கவே மாட்டேன். உள்ளே போட்டு தொழு ஓட்ட நிறைய வைக்க மாட்டேன், தண்ணி வைக்க மாட்டேன்.
இற வைக்க மாட்டீங்க. ம்.
3 மணி நேரம் கழித்து அந்த மணிக்கு அதை போய் தண்ணி வச்சு வெளியே பார்த்துவேன்.
ம்.
அழகா மேயும்.
ம்.
மேய்ஞ்சோடனே ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க அதுக்கு கிரீம் மருந்து கொடுத்துட்டே இருப்பேன்.
சரி.
அப்படி 3 மாதத்துக்கு மேலே நான் வளர்க்கணும், அது விற்கலை அப்படின்னா டிடி ஊசி போட்டு விட்டுருவேன்.
ம். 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 நீங்களே போட்டுருவீங்களா எப்படி?
ஆமாம், பிபி, ஆமாம், நானே போட்டுருவேன். வாங்கிட்டு வந்து பிபி ஊசி போட்டுருவேன்.
ம். ம். ம்.
போட்டோம்னா அது ஒரு 6 மாதத்துக்கு இந்த மழை காலத்துக்கு நோய் தாக்காது.
ம். இன்ன தீவனம் போட்டால் நல்லா வெயிட் ஏறும் அப்படிங்கிறதுல உங்க அனுபவத்தில் ஏதாட்டும் கற்றுருக்கீங்களா?
தீவனத்தில் வெயிட் ஏறதோ இல்லையோ, கட்டாயம் 2 மணி நேரம் வெளியே வரணும்.
ம்.
வந்தாலே அது சத்தாயிரும், நல்லா வெயிட் ஆயிரும். அது எந்த தீவனம் போட்டாலும் நல்லா திங்கும்.
ம்.
அந்த 2 மணி நேரம் வெளியே போகாம நம்ம எதை போட்டாலுமே ஒரு 2 நாளைக்கு நல்லா சாப்பிடும். அப்புறம் அது பிறகு அருகு அருகு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்.
ம்.
தெளிவாக சாப்பிடாது.
ஓ.
இப்போ சாம்பிளுக்கு நீங்கள் வேற ஒன்றும் வேண்டாம், ஒரு 2 மணி நேரம் மேய்ச்சிட்டு வந்து அது பிறகு நீங்கள் இறைய போட்டு பாருங்க.
ம். ம்.
அந்த இறை வந்து காடியில் கிடக்கவே செய்யாது, துப்புரா தின்றும்.
ஆ. ம்.
ஆனால் நீங்கள் வந்து வெளியே மேய்க்காம நீங்கள் அந்த இறைய போடுங்க, காடியில் எப்பயும் இறை இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஆமாம், நீங்களே வாங்கி அவங்க யார் யார் வச்சிருக்காங்களோ பண்ண வச்சிருக்காங்களோ அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கட்டும்.
ம்.
அந்த மேய்ச்சல் போனால் தான் அந்த வந்தோடனே ஒரு இறையும் இல்லாமல் தின்றும்.
ம்.
மேய்ச்சல் போகாம இவங்க தங்கத்தையே அள்ளி போட்டாலும் அல்வாயே போட்டாலும் அது அதில் கிடக்கும்.
கிடக்குது. இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை யாரெல்லாம் பண்ணலாம்?
ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு தான் இருந்தது ஆடு வளர்ப்புன்னு.
ம். ம்.
இப்ப எல்லா சமுதாயத்திலும் வளர்க்காங்க.
ம்.
அதுல வந்து பணக்காரங்க வந்து வளர்க்கறதுல வந்து நட்டம் வந்துடுது, ஏழையை வளர்க்கறதுல வந்து நல்ல லாபம் இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏழையை வந்து அதே இதாக பராமரிச்சு இந்த ஆட்டுக்கு என்ன செய்யணும், மேய்க்கணுமா, இறை ஒண்ணுமா, அதை என்ன செய்யணும், சுத்தப்படுத்தணுமா அப்படின்னு அது உழைப்பு நல்லா உழைக்காங்க. பணக்காரங்க ஆள் போடுறதுனால நம்ம அவன் சம்பளால அவன் பார்த்துருக்கான்ல அப்படின்னு இருப்பாங்க. அவன் சம்பளால வந்து இப்போ வந்து அந்த வேலைக்காரங்க வந்து கரெக்டாக கிடைக்காது. அது ஒரு காலத்துல ஒரு நம்ம அப்பா காலத்துல வேலைக்காரங்க ஒழுங்கா வேலை பார்த்தாங்க. இப்போ யாருமே அப்படி வேலை ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து டயத்தை பார்த்துட்டு இருப்பாங்க. டயம் ஆனவொடனே வந்துப்பாங்க, டயம் முடிஞ்சோடனே போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு சொந்த ஆளு பார்த்தா தான் காசு. இப்படிதான் எல்லாருமே காட்டுல லாபம் இருக்கு லாபம் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால எல்லாம் பார்க்காங்க. பார்த்தோன்னே மறுபடியும் சம்பளாள் போட்டு ஒரு மாதிரியா லாபம் கணக்கு அவங்க பார்க்கும்போது லாபம் இல்லையா அப்படின்ட்டு அவன் தொழிலை விட்டுறாங்க. ஆனா அந்த ஏழையை வந்து லாபம் இருக்க வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. பணக்காரங்க வந்து பந்தாவுக்கு சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். நான் 100 ஆடு வச்சிருக்கேன், எனக்கு அதில் அவ்வளோ ரூபா வருது இவ்வளோ ரூபா வருதுன்னு சொல்றாங்க.
நீங்க இது வரைக்கும் எத்தனை லட்சம் சம்பாரிச்சிருக்கீங்க?
நான் இது வரைக்கும் வந்து என்னுடைய தகுதிக்கு வந்து நிறைய வாங்கலை. ஏன்னா நான் ஒரு ஆள் இருக்கனால, என் வீட்டுக்காரர் கவர்மெண்ட் வேலைக்கு போறதுனால ஒரு ஆள் இருக்கனால எனக்கு தக்குன ஒரு 50 எண்ணம் 60 எண்ணம் வாங்கிட்டு விற்க அதை கொடுக்க வாங்க. எனக்கு வந்து வேற எந்த வருமானமே கிடையாது. அப்படிப்போ இந்த ஆட்டில் உள்ள வருமானம் தான். இந்த வெள்ளாடு வளர்க்கும் போது கிடாய் வளர்க்கும் போது கோயில் வளத்துக்கு வருவாங்க, 20,000 30,000 10,000 வாங்கிட்டு போவாங்க. அப்போ நமக்கு அது செலவு காய்க்கிறது. அதனால வந்து அது காசு வந்து நல்லா கொடுக்க ஆட்டு தொழிலில் அதை வந்து நான் செய்ய வேண்டிய முறையாக செஞ்சால் லாபம் இருக்கு.
ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க. ஒரு பிசினஸை தொடங்கினாலோ ஒரு கடை வச்சாலோ ஒரு இடத்துல போய் வேலைக்கு போனாலோ ஒரு சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை இந்த ஆடு வளர்ப்பு தொழில அவங்க எடுக்க முடியுமா?
ஒரு இடத்துல வாட்ச்மேனா வேலை பார்த்தேன். வாட்ச்மேனா வேலை பார்க்கும்போது 6,000 ரூபா கொடுத்தாங்க. அந்த 6,000 ரூபா கொடுத்தது வந்து நமக்கு செலவுக்கோ வீட்டு செலவுக்கோ எதுக்குமே பத்தலை. அதை விட அதிகமாக கிடைக்கும் அந்த சம்பளம். நம்ம ஒரு இடத்துல நான் வேலை பார்த்தோம்னா அந்த போக்குவரத்துக்கு போக வர அந்த பெட்ரோல் செலவு வண்டி செலவு இதுதான் ஆகும். இது வந்து ஒரு இல்லை இன்னைக்கு ஒரு பிள்ளைய பார்க்க போனோம், இல்லை ஒரு இதுக்கு போனோம், ஒரு நகை வாங்கணும், ஒரு மோதிரம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கை கொடுக்குவோம். ஆடு கூலி வேலை பார்த்து நமக்கு அதை செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. வெள்ளாடு வளர்க்கணும்னா ஒரு 20 ஆடு செனை ஆடு வச்சிருந்தா அவன் வந்து மாதம் அவனுக்கு வந்து 50,000 ரூபா கிடைக்கும். நம்ம 20 ஆடுக்கும் போது 40 ஊட்டி ஓட்டுறோம். அவன் 40 ஊட்டி ஓடும்போது 6 மாதத்துக்கு ஒருக்க 40 ஊட்டி ஓடும்போது நான் ஒரு வருஷத்துக்கு 80 ஊட்டி ஆயிருது. ஒரு குட்டியை வெறும் 3000, ஒரு குட்டியை 3000 வச்சாலுமே 80 ஊட்டி என்ன ஆச்சுன்னு கடை பார்த்துக்காங்க.
24 2,40,000
ஆயிருது. அப்போ வருஷத்துக்கு 2,40,000 ஆகுது. 2 லட்சமே வாங்கிக்க, 40 விட்டுருங்க. ஆமா, அந்த குடும்பத்துக்கு அது போதும். அதே போல வெள்ளாடு கிடாயை வளர்த்தோம்னா அது அந்த ஆடு வளர்க்க வளர்க்க கோயில் வளர்த்துக்கு விற்க போக மொத்தம் வைக்க அது நல்லா காசு கொடுக்குது. 30 கிடாய் வேணும்னா மாதம் 30,000 ரூபா கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஆமா, அப்போ நம்ம சம்பளத்துக்கு வேலைக்கு போட்டாம்ல, ஒரு நாளைக்கு நமக்கு 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும்.
ஆமா.
அப்போ இதுக்கு மேல ஒருத்தங்கிட்ட போய் வேலைக்கு வெளியே போனாலும் அந்த சம்பளம் 1000 ரூபா கொடுக்க மாட்டாங்க. அதனால ஏன்னா நம்ம வந்து கடுமையாக வேலை பார்த்தா தான் அங்கே 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். 4 மாடி கட்டடத்துல ஏறி வேலை பார்த்தா தான் 1000 ரூபா கிடைக்கும். கீழே ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த சம்பளம் கிடைக்காது.
இந்த ஆடு வளர்ப்பு என்ன லாபம் கிடைக்கும்னு உள்ள வந்திருக்கீங்க. ஏன்னா நிறைய கைத்தீவனங்கள் வாங்கி போடுறீங்க. அந்த செலவை கடைசியில கழிச்சு பார்த்தா கூட ஒன்றும் கிடைக்காது உங்களுக்கு.
இப்போ வந்து 6 ரூபாய்க்கு குட்டி வாங்குதுன்னு வைங்க, வச்சோம்னா ஒரு 3 மாதம் இல்லை 100 நாள் கூட ஒரு 10 நாள் வளர்த்தோம்னா 12,000 ரூபாய்க்கு போவோம், கட்டாயம் போயிடும்.
கண்டிப்பா போயிருமா?
12,000 ரூபாய்க்கு போவோம். அது ஏன் 12,000 ரூபாய்க்கு போதோம்னா நம்ம இறை வாங்கி போடுறோம், மேய்ச்சலும் கொடுக்கும், இறைய வாங்கி போடுறோம்.
ம் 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 ம்
அதாவது 12 ரூபாய்க்கு தாராளம் போயிடும்.
ம்
12 ரூபாய்க்கு போகும்போது நமக்கு அதில் 6 ரூபா மிச்சம் இருக்கு.
ம்
அந்த 6 ரூபா மிச்சத்துல இறைக்கு வந்து 1000 ரூபாயிலேருந்து 1500 டிரான்ஸ்போர்ட்டோட 1500 ரூபா போயிடும்.
ம்
போனால் மிச்சம் 4500 ரூபா இருக்கு.
ம்.
அதில் நமக்கு வந்து சம்பளம் ஒரு குட்டிக்கு 1500 ரூபா இருந்தாலும் 3 ரூபா லாபம் அப்படியே இருக்கும், துண்டா இருக்கும்.
ஒரு குட்டியில துண்டா இருக்கும்.
அந்த துண்டா இருக்கும்போது நம்ம 50 குட்டிக்கும் போது அது 1.5 லட்ச ரூபா ஆச்சு.
ம் ம்
இதே 100 குட்டிக்கும் போது 3 லட்ச ரூபா அது நமக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும்.
ம்.
100 நாளைக்கு 3 லட்ச ரூபா. 6 ரூபாய்க்கு வாங்கி 12 ரூபாய்க்கு இதை கரெக்டாக 100 நாளில் வித்துடலாம், லேசாக வித்துடலாம்.
வளர்ப்பு தொழில இப்போ உங்க வீடியோவை பார்த்துட்டு ஒரு ஆள் புதுசாக ஆடு வளர்ப்பு தொழிலில் உள்ள வாரான்னு நினைக்காரு. அவர் எப்படி ஆரம்பிக்கலாம்? எத்தனை குட்டிகள் ஆரம்பிக்கலாம்? என்ன ஆடுகளை வாங்கி ஆரம்பிக்கலாம்?
வந்து எந்த ஆடுனாலும் வாங்கலாம், வெள்ளாடு வாங்கலாம், செப்பலாடு வாங்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
கண்ணு கருத்தான் பார்க்கலாம். ஆனால் வாங்கல வந்து அதுக்காக வந்து நான் ஆடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு 4 உருப்படியோ 10 உருப்படியோ வாங்கி வச்சிருந்தோம்னா அதில் லாபம் பார்க்க முடியாது.
ம்.
நம்ம வந்து 10க்கும் நம்ம தான் மேய்க்கணும், 10க்கும் நம்ம தான் இறை போடணும். அதே 50க்கும் நம்ம தான் மேய்க்கணும், நம்ம தான் அதை மேய்க்க போகிறோம், இற விட போகிறோம். அதனால ஒரு 50 குட்டி வாங்கி வச்சு நம்ம அதை நிர்வாகம் பார்த்தோம்னா நமக்கு நல்ல லாபம் கிடைச்சிட்டே இருக்கும்.
இல்ல அனுபவம் இல்லாம அப்படி செய்யலாமா?
இதுக்கு வந்து அனுபவம் வேண்டாம், ஆடு வளர்த்த கொண்டு ஐடியா கேட்க வேண்டிய அவ்வளோ.
ம்
என்னப்பா செய்யணும், இந்த வர நோய் வருதா இது வருதா அப்படின்னா அதுக்கு ஐடியா கேட்டால் அவங்க அதை பதில் சொல்லுவாங்க.
ம்.
ஆமாம், இல்லைன்னா டாக்டர், நம்ம டாக்டர் அப்பப்போ ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு டாக்டர்கிட்ட ஃபோன் போட்டு நம்ம சொல்லிக்கிட்டோம்னா அவங்க அப்பப்போ நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த எது வந்தாலும் ஆமாம், அதே போதும்.
அதே போதும் இங்கே, அதே போதும் அந்த அனுபவம். ஆனா இப்ப நிறைய நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி ஆடுகள் வளர்க்கலாம், குட்டிகள் வளர்க்கலாம், செம்மறி குட்டிகள் வாங்கி வளர்க்கலாம்னு விரும்புறாங்க. ஆனா சந்தையில போய் வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க. யாராட்டும் நண்பர்கள் இருந்தா வாங்கிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்ககிட்ட குட்டிகள் வேணும்னு கேட்டா நீங்க வாங்கி கொடுக்கலாமா, இல்ல உங்ககிட்ட இருக்கிற குட்டிகளை கொடுக்கலாமா?
நான் வாங்கி கொடுக்கறத விட என்கிட்ட இருக்கிறதா கட்டாயமாக கொடுப்பேன். ஏன்னா நம்ம போய் வாங்கி கொடுத்தோம்னா அது விலை கூட இருக்கும், இல்லை குட்டி அது நோய் வரும்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க வந்து வியாபாரி வந்து இந்த சந்தையில் விற்கலைன்னா இன்னொரு சந்தைக்கு கொண்டு போவாங்க.
ம் ம்
அப்போ இன்னொரு சந்தையில் விற்கல இன்னொரு சந்தைக்கு கொண்டு போவாங்க. அப்போ அது 4 சந்தைக்கு போய் வரோம்னா அந்த ஆடு வந்து அது ரொம்ப டேமேஜ் ஆயிரும்.
ம் ம் ம்
அதனால இந்த வீட்டுகளில் வளர்க்குறவங்ககிட்ட வாங்கினோம்னா நமக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம் ம்.
அதனால வந்து பெரும்பாலும் என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா இந்த ஆடை கொடுப்பேன், என்கிட்ட இருந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா என்கிட்ட இல்லை நான் ட்ரிப் வாங்கிட்டு தான் வந்து வாங்கிக்காங்கன்றேன்.
இந்த குட்டிகள்ல எனக்கு ஒரு 10 குட்டிகள் வேணும், என்ன விலையில கிடக்குன்னு சிலர் வந்து கேட்பாங்க. அதுக்கு என்ன சொல்றீங்க? என்ன விலையில?
வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் இந்த ஒரு மாதம் வளர்த்துருக்கேன், சோடி 12 ரூபான்னு வாங்கியிருக்கேன், இந்த தீவனம் போட்டிருக்கேன்.
ம் ம்.
இது போக எனக்கு ஏதாவது ஒரு 500 ரூபா குட்டிக்கு 500 ரூபா அடிச்சாலும் கொடுத்துருவேன்.
டிரான்ஸ்போர்ட் எதுவும் பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை வந்து தான் பார்த்து வாங்கி?
யூடியூப்ல நான் அப்படி வாங்கி ஒரு 50,000 ரூபா ஏமாந்துட்டேன்.
ம் ம்.
அவங்க யூடியூப்ல கொடுத்துட்டு வேற குட்டியை கொடுத்து அனுப்பி, அதனால வந்து நேரடியாக வந்து பார்த்து அது பிறகு வந்து அவங்க பிடிச்சிக்கிடுச்சுன்னா நான் அங்கேருந்து அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன்.
சரி. ஆனால் இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு தெள்ள தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டீங்க. மேலும் டைம் கிடைச்சா நம்ம இன்னொரு நாள் சந்திப்போம். ரொம்ப நன்றி.
வணக்கம்.